மற்றவர் மனைவியாரும் மக்களும் பசியால் வாடி அற்றை நாள் இரவு தன்னில் அயர் உற துயிலும் போதில் நற்றவக் கொடியனார்க்கு கனவிடை நாதன் நல்க தெற்றென உணர்ந்து செல்வம் கண்டு பின் சிந்தை செய்வார். இப்போ சுவாமி இப்போ செல்வத்தை எப்போ கொடுத்துருக்கிறாரு? எல்லாரும் தூங்கும்போது கொண்டாந்து கொடுத்துருக்கிறார். எப்போ கொடுத்துருக்கிறார் அப்படின்னு கேட்டால், மற்றவர் மனைவியாரும் மக்களும் பசியால் வாடி. அப்போ என்ன அர்த்தம்? குழந்தை பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி சொல்லி அப்படியே அந்த பசியிலேயே தூங்கிடுச்சு. அந்த தாய் நெஞ்சம் எவ்வளோ கலங்கி போயிருக்கும். இன்னைக்கு கூட இந்த குழந்தைகளுக்காவது உணவு வாங்கி கொண்டு வர வேண்டாமா? அதான் ஒரு வாரம் அவங்க எண்ணி இருக்கலாம். அந்த அந்த எண்ணம் எதுவாக இருந்திருக்கும் தெரியல. இன்னைக்கு கூடவா அந்த க நம்முடைய கணவர் நமக்காக வேண்டாம், பெற்றோருக்காவது குழந்தைக்காவது கொஞ்சம் நெல் வாங்கி கொண்டு கொடுத்துருக்கலாமே, அவன் ஒரு சலிப்புக்கு போயிருப்பாங்களோ தெரியாது. சேக்கிழார் சொல்லலை. எனவே மனைவியார் கொஞ்சம் சலிச்சிட்டாங்கன்னு சொல்லலாமா? நாம் சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு சேக்கிழார் ஒன்றுமே சொல்லலை. இருக்கிறாரு. பசியால் இருந்தாங்க, பசி அவர்களை வாட்டியது. அந்த வாட்டத்திலேயே எல்லாரும் தூங்கிட்டாங்க. அவெல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்போ பசி துன்பத்தால் பெற்றோர், மனைவி, குழந்தை எல்லாரும் தூங்குறாங்க. அப்போனா அந்த பசி அவங்களை எவ்வளவு தூரம் வாட்டி இருக்கிறது என்பதை உய்த்து உணர்தல் வேண்டும். இங்கே அவ்வளோதான் நமக்கு சேக்கிழார் கொடுத்திருக்கிற குறிப்பு. எனவே மற்றவர் மனைவியாரும் மக்களும் பசியால் வாடி அற்றை நாள் இரவு தன்னில், ஏற்கனவே ரெண்டு பகல் சாப்பிடல, ரெண்டாவது நாள் இரவு இப்போ போயிட்டுருக்குது. அப்படி இரவு தன்னில் அயர் உற, அப்படியே தன்னை மறந்து, எது பசியில் என்ன பசி வந்தால் பத்தும் மறந்துருமாங்க. இங்கே என்ன ஆகிப்போச்சு? பசியினுடைய துயரம் மயக்கத்தை தந்து இருக்கிறது. அப்படியே படுத்து கிடக்கிறாங்க. அயர் உற துயிலும் போதில், அப்படி தூங்கி கொண்டு இருக்கும்போது நல் தவ கொடி போன்றிருக்கிற அம்மையாருக்கு கனவிடை, அப்படியே தன்னை மறந்து பசியில் தூங்கி கொண்டிருக்கிற அம்மையாருடைய கனவுல தோன்றி யாரு? நம்முடைய பெருமான் வீரட்டானத்து இறைவர் நாதன் நல்க என்ன சொல்லிட்டாரு? அம்மா செல்வமெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்கிறேன், எழுந்துருமா நீ.
அப்படின்னு மனைவியார்ட்ட சிவபெருமான் சொல்றார். அவங்க சுவாமி சொன்னதை கேட்டோன்னே விருக்குன்னு விழித்து பார்க்குறாங்க, எல்லாம் செல்வ குவியலாக கிடக்குது. அப்போ தெற்றென உணர்ந்து செல்வம் கண்டு, அந்த செல்வ குவியலை கண்டு பின் சிந்தை செய்வார். என்ன செய்கிறாங்க? பெருமானுடைய திருவருளை நினைத்து பார்த்தாங்க. இது கணவருடைய தொண்டினால் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது அந்த அந்த உணர்வு. ஏன்னா அவ அவர் அவருடைய நிலையை கண்டு தாமாவே ஒன்றொன்றாக கொடுத்த மனைவியார் அவங்க. அதனால் அந்த செல்வ நிலை இப்படி இறைவன் கனவுல வந்ததே கணவனாருடைய தொண்டு காரணமாக நம்ம கனவுல சிவபெருமான் வந்திருக்கிறார். அதனால தாங்க அவங்களுக்கெல்லாம் அமைந்த இல்லறம் அவருடைய நினைப்போடு ஒத்திருக்கக்கூடிய இல்லறம். ஆனால் அவருக்கு அவங்க நினைக்கிறக்குள்ள கேட்கறதுக்கு முன்னாடி கழட்டு கொடுக்குற அம்மையார் அவங்க. கேட்டாலும் கொடுக்காத அம்மையார்லாம் இல்லை. கேட்கறதுக்கு முன்னாடியே இந்தா வச்சுக்கோங்க, தொண்டுக்கு இந்தா வச்சுக்கோங்க, அவ்வளோ செய்யுங்க, இருக்கிற வரைக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய உள்ளமுடையவர். அதனால் பெருமான் இப்போ கனவுல தோன்றி நற்றவ கொடியனார்க்கு கனவிடை நாதன் நல்க தெற்றென உணர்ந்து செல்வம் கண்டு, இந்த செல்வத்தெல்லாம் பார்த்த பிறகு பின் சிந்தை செய்வார். என்ன நினைத்தாங்களாம்? அப்படியே திருவருளை சிந்தித்தார்கள். இது திருவருள் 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 என்று உணர்ந்தாங்க. யாரு? மனைவியார். அது சொல்றார்.